வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் பிரபஞ்ச குடும்பம். இன்று இன்றைய நிகழ்வு, அதாவது நாம் தொடர்ந்து தொடர்ச்சியாக நாம் ஆவி உலகின் விதிகள், அதாவது ஆன்ம உலகின் விதிகள், the laws of the spirit world அப்படின்ற அந்த புத்தகத்தினுடைய தகவல்களை நம்ம தொடர்ந்து வரிசையாக பார்த்துட்டே இருக்கிறோம். இன்றைக்கி ஆறாவது பதிப்பு, ஆறாவது நாள். இந்த உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்ட இந்த ஒரு புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள செய்திகள் தான் இங்கே உங்களோட பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. அதனால் இது இது குறித்து இன்னும் நீங்கள் உண்மையோ மற்ற விடயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த புத்தகத்தை நீங்களும் கூட வாங்கி அதை படித்து பார்த்துக்கோங்க. அதை அதில் ஏதாவது உங்களுக்கு தகவல்கள் இன்னும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா, இது வந்து தன்னிச்சையாக எழுதல் அப்படிங்கிற அடிப்படையில் எழுதப்பட்டது அப்படிங்கிறதும் அந்த புத்தகத்தில் கடைசியாக அவங்க சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்காங்க. அதையும் நான் உங்களோட இந்த புத்தகத்தினுடைய முடிவில் அதை பகிர்ந்து கொள்வேன். தொடர்ந்து இதை கேட்டுகிட்டே வாங்க, தொடர்ந்து இதை கவனிங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த இடங்களில் இந்த விஷயங்களை நம்மளால் பயன்படுத்திக்க முடியும், நாம் நம்மக்கிட்ட என்ன மாற்றத்தை கொண்டு வந்தால் நல்ல வழியில் நம்மளால் பயணிக்க முடியும் என்பது என்ன என்பதற்கான விடயங்களை உங்களோட மனதில் நீங்கள் அதை எடுத்துக்கோங்க, சரிங்களா? அந்த வகையில் இன்றைக்கி தகவல் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையான வீடு. அது என்ன உண்மையான வீடு? இது வந்து இது வந்து அவங்க எழுதுனது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் எழுதுனதாக குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது உண்மையான வீடுனா என்ன அப்படின்னு கேட்டால், நம்மளாம் பூமியில் வாழ்ந்துட்டுருக்குறோம். நம்ம இது இதுதான் உண்மையான வீடு, இதுதான் நம்மளுடைய உண்மையான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நம்மளாம் நம்பிட்டுருக்கோம் இல்லையா? அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உண்மையிலேயே அது வந்து பூமி வந்து நம்மளுடைய உண்மையான வீடு கிடையாது. நம்மளுடைய உண்மையான வீடு வந்து ஆவி உலகம்தான். இங்கே தான் நாம் வந்து ஆன்மாக்கள் எல்லாமே நம்ம இருக்கிறோம். அப்போது இந்த பூமிக்கு எதுக்கு நம்ம வர்றோம் அப்படின்னா, கடவுள் என்ன பண்ணுறாருனா, இங்கே இருக்கிற எல்லாருமே ஒரு நல்ல தன்மை அடைந்து கடவுளை போய் சேரணும். அப்படி இல்லை அப்படின்னா இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஆன்மாக்களும் திரும்ப திரும்ப அது பயிற்சிகளும் சோதனைகளும் பெறணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே இருக்கிற ஆன்மாக்கள் வந்து புவியில் வந்து பிற அதாவது புவியில் வந்து படிக்கிறதுக்காக, நாம் கல்வி கற்பதற்காக வர்றோம். ஸோ இங்கே பல சோதனைகளை கடந்து நம்ம சோதனைகளை எல்லாம் எதிர்கொண்டு அதை படித்து அதுலேருந்து நம்ம வாழ்க்கையை வந்து முழுமையான ஒரு நோக்கத்தை அடையணும் அப்படிங்கிறதுக்காக கடவுளால் நாம் அனுப்பப்படுறோம். அது அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம இங்கே வர்றோம். அப்போ இது வந்து நம்மளுடைய உண்மையான வீடு கிடையாது. உண்மையிலேயே நம்மளுடைய அந்த ஆவியுலக வீட்டை பற்றி நம்மளுடைய அந்த நினைவு இருந்துச்சுன்னா பூமியில் இருக்கவே நமக்கு பிடிக்காது. ஏன் அப்படின்னா அவ்வளோ அற்புதமான அந்த வீட்டை விட்டு நம்ம இங்கே இருக்க மாட்டோம். ஆனால் கடவுள் அதெல்லாம் தெரிஞ்சதுனால என்ன பண்ணுறாருனா, நமக்கு எல்லாத்தையுமே மறக்க வைத்து எந்த ஒரு நினைவும் இல்லாமல் தான் இங்கே அனுப்பி வைக்கிறாரு. அதனால தான் நாம் வந்து இதுதான் உண்மை அப்படின்றத நம்பிகிட்ருக்குறோம். புவி வாழ்வு தான் உண்மை அப்படின்னு நம்பிகிட்ருக்குறோம். ஸோ இங்கே வந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே ஆழ்மனம் அப்படிங்கிறது செயலற்று போய் இருக்கு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து கடவுளுடைய உண்மையான விதிகளை அவரால் நம்ப முடியாது. அப்போ ஆழ்மனத்தை நம்ம ஆழ்மனத்தில் எல்லா பதிவுகளும் இருக்கும். ஆனால் அது வந்து இந்த சமயத்துக்கு அது உங்களுக்கு வெளிப்படாது, உங்களுக்கு தெரியாமலே இருக்கும். அப்போ ஆழ்மனதில் விழிப்பூட்டுற வகை வகையில் நீங்கள் உங்களுடைய பயிற்சிகளை எடுத்துக்கிட்டு உங்களுடைய பிரார்த்தனைகளை செயல்படுத்துகிறப்ப உங்களுடைய ஆழ்மனதில் இருக்கக்கூடிய உண்மைகளை உங்களால் உணர முடியும். நம்மளுடைய உண்மையான வீடு எது என்பதையும் நம்மளால் உணர முடியும். ஏன்னா இந்த புவியில் ஜனனித்த ஒருவரும் ஒவ்வொருவருமே கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து மரணம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இந்த வார்த்தைகள் தவறான வார்த்தைகளோ இல்லை இதை இதெல்லாம் கேட்கறதுனால நம்ம இருக்கிறோமோ அப்படின்லாம் கிடையாது. சில உண்மைகளை புரிந்து கொள்ளும்போது நமக்குள்ள ஒரு நல்ல துணிவும் நல்ல ஒரு துணிச்சலும் நல்ல ஒரு தெளிவும் நமக்கு கிடைக்கும். அப்படிங்கிறதுனால இதை நாம் ஏற்றுக்கணும், சரிங்களா? அந்த ஒரு வகையில் தான் நம்ம வந்து இதை இதை பற்றி தெரிஞ்சிட்ருக்கிறோம். ஸோ அடுத்ததாக இன்றைக்கி ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுமை தாங்கும் விலங்குகள் அப்படின்னு அடுத்த நாள் வந்து இருபத்தி மூணு நாலு எண்பத்தொன்னில் எழுதியிருக்காங்க. அதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளே நிறைய பார்க்குறோம். இந்த புவியில் வந்து நம்ம வந்து இப்போ இப்போ தான் பார்த்தோம், புவியில் வந்து பயிற்சி எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு. ஆனால் பூமியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஆன்மாக்கள் எல்லாம் அதிகமாக துன்புறுறாங்க. ஆனால் கெட்ட ஆன்மாக்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து எல்லாத்துலேயுமே வெற்றி பெறுறாங்க. அவர் அவர் செய்கிற ஒவ்வொரு விடயங்களும் தவறு, அநியாயமாக இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியுது. ஆனாலும் அவர் ஜெயிச்சிட்டே இருக்கார். ஒவ்வொன்றிலையும் ஜெயிக்கிறார். அவருடைய வாழ்க்கையில் ஜெயிக்கிறார், அவருடைய பொருளாதாரத்தில், ஆரோக்கியத்தில் எல்லாத்துலேயுமே ஜெயிக்கிறாரு. ஆனால் அவர் செய்கிறது எல்லாம் அநியாயம் அப்படின்னு தெரியுது. அதுவே நல்ல ஆன்மா பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயும் கஷ்டப்பட்டுகிட்டே இருக்காங்க. அப்போ இது வந்து கடவுளுடைய அநியாயமா, இப்போ இது கடவுள் இருந்து சரியான முறையில் வந்து நீதி வழங்கலையா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி நமக்குள்ளே வரலாம், சரிங்களா? ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, எந்த ஒரு ஆன்மாக்கள் வந்து சோதனைகளை இங்கே க கடக்கிறாங்களோ, சோதனைகளை எதிர்கொள்கிறாங்களோ அவங்களாம் உண்மையிலேயே நல்ல ஆன்மாக்கள். அந்த ஆன்மாக்கள் வந்து உண்மையிலேயே பரீட்சிக்கப்படுறாங்க, சரியான விதத்தில் பரீட்சிக்கப்படுறாங்க. ஏன் அப்படின்னா அவங்கள்ட்ட நல்ல தன்மை அதிகமாக இருக்கிறதுனால இவங்க அடுத்தடுத்த தலங்களுக்கும் கடவுளை அடையிறதுக்கான வழியை பெறணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கான சோதனைகள் கொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கெட்ட ஆன்மாக்கள் மேலும் மேலும் வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்து நம்ம எந்த விதத்துலையும் பொறாமை கொள்ள வேண்டியதில்லை. அவங்களுக்காக நம்ம மனம் இறங்கி கருணையோட கடவுள் அவருக்கு நன்மையை செய்யட்டும், நல்லதே செய்யட்டும் அப்படின்னு சொல்லி விடுறது தான் நல்லது. ஏன் அப்படின்னா அவங்க இங்கே யாரெல்லாம் அந்த மாதிரி அடுத்தவங்களுடைய துன்பத்தினால் இவங்க சந்தோஷமாகிறதோ அல்லது அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை அபகரித்து இவங்க மகிழ்ச்சியாக வெற்றிகரமாக இருக்கிறதோ, இந்த மாதிரி நியாயத்துக்கு புறம்பான செயல்களை செஞ்சு இங்கே யாரெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் அந்த ஏழு தளத்தில் அடியில் இருக்கிற அந்த கடைசி தளத்தில் தான் காலத்துக்கும் இருக்கணும். அது வந்து அந்த நரகத்தினுடைய ரொம்ப பாதாளமான இடத்துல அவங்க இருக்கணும். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஒளியையும் அவங்களால பார்க்க முடியாது. புல் புழு பூச்சிகளையும் பாறைகளையும் காய்ந்து போன அந்த இடங்களை தான் அவங்களால அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். இவங்களுடைய அந்த ஆன்ம உடல் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப விகாரமாக மனிதனும் மிருகமும் கலந்த ஒரு இதாக இருக்கும். ரொம்ப மோசமான எண்ணங்களோடு அவங்க அங்கே வந்து திரியிற மாதிரி இருக்கும். அப்படி அங்கே போய் இருக்கிறப்ப அவங்களுக்கு ஒரு வேளை நான் வந்து ஐயோ நான் இப்படி தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு ஏதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு கடவுள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டாங்க, மனதார அவங்க கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன வாய்ப்பு கொடுக்கப்படுது அப்படின்னா, மீண்டும் பூமியில் ஒரு சுமை தூக்கக்கூடிய விலங்குகளாக இங்கே வந்து பிறப்பாங்க. அப்படி சுமை தூக்கக்கூடிய விலங்குகளாக வந்து பிறக்கிறதுனால ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து அந்த பாவத்தை நினச்சிட்டே அந்த சுமையை தூக்கிட்டு அவங்களுடைய ஏற்கனவே செஞ்ச பாவத்தை கழிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக அது கிடைக்கிது அவங்களுக்கு. ஏன்னா செல்ல பிராணிகள்லாம் கூட வீடுகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு அது அன்பு கிடச்சிட்ருக்கும். ஆனால் இந்த பிராணிகளுக்கு அது கிடைக்காது. அதுக்காக நம்ம வந்து அந்த பிராணிகளை அப்படி நடத்தணுங்கிற அவசியம் இல்லை. அதை நடத்தணுன்னா நாமளும் பாவம் பண்ணுறோன்னு அர்த்தம், சரிங்களா? அந்த பிராணிகளுக்கு நாம் என்ன செய்யணுமோ நன்மை தான் செய்யணும். ஆனால் அந்த பிராணிகளாக வர்றதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு தான் கிடைக்கிது. யாரெல்லாம் வந்து இங்கே அநியாயத்தின் முறையில் வெற்றி பெற்று ரொம்ப மகிழ்ச்சியாக நான் செஞ்சதெல்லாம் கரெக்டுன்னு தெளிச்சு நின்றுட்டுருக்குறாங்களோ அவங்க எல்லாரும் மீண்டும் ஒரு முறை இந்த மாதிரியான இதுக்குள்ளே அவங்க சிக்குவாங்க. ஸோ அவங்க திரும்ப அப்பையும் அதை திருந்தலை அப்படின்னா வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. திருந்தினாங்க அப்படின்னா இந்த மாதிரி சுமை தூக்கும் விலங்குகளாக பிறந்து அந்த பாவங்களை கழிக்கக்கூடிய வேலையை அவங்க செஞ்சிட்ருக்குறாங்க, சரிங்களா? அப்போது இந்த மாதிரி வந்து இதுதான் தண்டனையாக இருக்கும் அப்படின்றது சொல்கிறாங்க. அதுமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா உண்மையிலேயே கடவுளை வருந்தி இதை கேட்டால் அவங்க இந்த இந்த மாதிரி இருப்பாங்க. அப்போ தீய ஆன்மாக்கள் தன்னை மேம்படுத்தி கொள்ள முயற்சி செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு வழங்கப்படுது, சரிங்களா? அதுவே நான் அந்த இதில் விழாமல் இப்போ நம்மளை சுற்றி இருக்கிற தீய ஆன்மாக்கள்லாம் இருக்குது அப்படின்னா அவங்களெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் சில உண்மைகளை தெரியப்படுத்தி அவங்களுடைய அறிவை வந்து நம்ம விளக்குறதன் மூலியமாகவும் இது இது மூலியமாக சொல்கிறதன் மூலியமாக நல்வழிப்படுத்த முடியும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும். அதையும் தாண்டி அவர்கள் செய்கிறாங்க அப்படின்னா நம்ம கடவுள்கிட்ட அவங்களுக்காக பிரார்த்தனை தான் பண்ணிக்கணும், கருணையை காட்ட சொல்லி வேண்டிக்கலாம். அதுதான் நம்ம செய்யக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த இடத்துல முடிச்சிருக்காங்க, சரிங்களா? அப்போது இந்த மாதிரியான முயற்சிகள், அதாவது ஒரு தீய ஆன்மாவை வந்து நல்ல ஆன்மாவை மாற்றுறது, இந்த மாதிரியான முயற்சிகள் வந்து நம்ம தொடர்ந்து செயல்படுறதன் மூலமாகவும் அதே நேரத்தில் அவங்க வந்து தீய வழிகளில் தொடர்ந்து செயல்படுறதுக்கு நம்ம ஊக்கம் கொடுக்காமலும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? இன்றைக்கி இதோட இந்த பதிவை நிறைவு பண்ணுவோம். நன்றி.